ஹாய் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லோரும் ரொம்ப நாளாக கேட்டுகிட்டு இருந்த ஒரு கேள்வி தான், அக்கா உங்களுடைய தோட்டத்தை காமிங்க, நீங்கள் வேலை செய்கிறத காமிங்க, உங்களுடைய வேலை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதனோட பதிவு தான் இது. பாருங்கள், எங்களுடைய ஆடு மாடை பாருங்கள். ஆனால் இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா மாடெல்லாம் எங்ககிட்ட இல்லை. இந்த வீடியோஸ் எடுத்து 2 வருஷம் இருக்கும் பழைய வீடியோ. நான் சேனல் ஆரம்பிக்கணும் அப்படின்ற எண்ணத்தில் இருந்தப்போ அப்போ எடுத்த வீடியோஸ் இது. நீங்கள் எல்லோரும் கேட்டுகிட்டே இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக இந்த பதிவு வந்து நான் போடுறேன். அக்கா உங்களுடைய வீட்டில் வந்து சப்போர்ட் இல்லையா, உங்கள் அப்பா அம்மா வீட்டில் சப்போர்ட் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. எங்கள் அப்பா அம்மா வீட்டில் ஃபுல் சப்போர்ட் இருக்குதுங்க. என் தம்பி தங்கச்சி எங்கள் அப்பா அம்மா எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் சப்போர்ட் எனக்கு இருக்குங்க. அந்தளவுக்கு இருந்ததுனால தான் என்னுடைய உடம்பு சரியில்லாத குழந்தைய வச்சுக்கிட்டு நான் இந்தளவுக்கு என்னால் இந்த கஷ்டத்தையும் தாண்டி என்னால் வர முடியுதுங்க. இந்த உண்மையை வந்துட்டு நான் கண்டிப்பாக வந்து சொல்லி தான் ஆகணும். என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது குழந்தைங்க உடம்பு சரியில்லை அப்படின்னா ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு காசெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா என் தம்பி தங்கச்சி கொடுப்பாங்க. சாப்பிட்றதுக்கு சாப்பாட்டுக்கு அரிசி இல்லை அப்படின்னா வீட்டில் போய் நெல்லை வேக வச்சு போட்டு வெயிலில் காய வச்சு மில்லில் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவேன். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாதத்துக்கிட்ட வந்துடும். ஒரு மூட்டை 100 கிலோ மூட்டை ஒரு மூட்டை நெல் அவிச்சேன் அப்படின்னாக்கா எனக்கு 3 மாதத்துக்கு வந்து தாராளமாக வந்து அந்த அரிசி வரும். அப்புறம் ஒரு 10 நாளைக்கு ஏற்ற மாதிரி காய்கறிகள் எல்லாம் வந்து தோட்டத்துலேருந்து எடுத்துகிட்டு வருவேங்க. இருந்தாலும் அவங்களுக்கு ரொம்ப நம்ம தொந்தரவு கொடுக்கக்கூடாது. அப்பா வந்து ஹார்ட் பேஷண்ட்டு, அம்மா வந்துட்டு ரொம்ப உடம்பு சரியில்லாதவங்க. இப்போது ஒரு 3-4 வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப வந்து உடம்பு சரியில்லாமல் ஆயிட்டாங்க. அதனால அவங்களுக்கு வந்து நம்ம தொந்தரவு கொடுக்கக்கூடாது. நமக்கு கீழே 2 பெண் குழந்தைகள் இருக்காங்க, அவங்கள பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் யூடியூப் சேனல் வந்து ஆரம்பிச்சிருக்கேங்க. பாய்.